ரசிகர்கள் மிகவும் எதிர்பார்க்கும் நயன்தாராவின் திருமண வீடியோ அடங்கிய நெட்ஃப்ளிக்ஸ் டாக்குமெண்ட்ரி வரும் நவம்பர் 18ஆம் தேதி நயன்தாராவின் பிறந்தநாள் ஸ்பெஷலாக வெளியாகவிருக்கிறது. ஆனால் அதில் நானும் ரவுடிதான் படத்தின் காட்சிகள், புகைப்படங்கள், இசை என எதுவும் இடம்பெறவில்லை. நானும் ரவுடிதான் படத்தின் தயாரிப்பாளர் நடிகர் தனுஷ் அதற்கு அனுமதி வழங்கவில்லை. கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளாக தனுஷிடம் இதற்காக அனுமதி கேட்டு நயன்தாராவும் அவருடைய கணவர் விக்னேஷ் சிவனும் போராடி வந்த நிலையில் அவர் அனுமதி வழங்க மறுத்ததால் தற்பொழுது நானும் ரவுடிதான் சம்பந்தப்பட்ட காட்சிகள், இசை எதுவுமே இல்லாமல் நயன்தாராவின் டாக்குமெண்ட்ரி வீடியோ வெளியாகவிருக்கிறது. இதனால் கடும் கோபமடைந்த நடிகை நயன்தாரா நடிகர் தனுஷிடம் சராமாரியாக கேள்விகளை கேட்டு அறிக்கை ஒன்றை அவரது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். அதில், அன்புள்ள திரு தனுஷ் அவர்களுக்கு பல தவறான விஷயங்களை சரி செய்வதற்கான இது உங்களுக்கு ஒரு வெளிப்படையான கடிதம். சினிமா பின்புலம் எதுவும் இல்லாமல் தனி ஒரு பெண்ணாக சவால்கள் நிறைந்த திரைத்துறைக்கு வந்து கடின உழைப்பாலும் நேர்மையான அர்ப்பணிப்பாலும் இன்றைய நிலையை நான் அடைந்திருக்கின்றேன். நேர்மையான எனது பயணத்தை என் மீது அன்பு செலுத்தும் எனது ரசிகர்களும் திரைத்துறையினரும் நன்றாகவே அறிவார்கள். இந்த நிலையில் பல ஆண்டுகளாக எனக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கும் சில தவறான நடவடிக்கைகளை பொதுவெளியில் முன்வைக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுவிருக்கிறது. தந்தை திரு கஸ்தூரி ராஜா அவர்கள் உறுதுணையோடும் சிறந்த இயக்குநரான அண்ணன் திரு கே செல்வராகவனின் இயக்கத்தில் திரைத்துறைக்கு வந்து பிரபல நடிகராக மாறியிருக்கும் நீங்கள் உங்களது மலிவான செயல்களை புரிந்து கொண்டு இனியாவது சரி செய்து கொள்ளுங்கள். நெட்ஃபிளிக்ஸில் வெளியாகவிருக்கும் ஆவணப்படத்தை என்னைப் போலவே ஏராளமான எனது ரசிகர்களும் நல விரும்பிகளும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். ரசிகர்களின் அந்த ஆர்வத்தை பூர்த்தி செய்யவே இதில் பணியாற்றியிருக்கும் ஒவ்வொருவரும் பல்வேறு தடைகளையும் மீறி அனைத்து பணிகளையும் முடித்து தற்பொழுது வெளியீட்டுக்கு தயார் செய்திருக்கின்றோம். உங்களது தொடர்ச்சியான பழிவாங்கும் நடவடிக்கைகளால் நானும் எனது கணவரும் மட்டுமன்றி ஆவணப்பட பணிகளில் அர்ப்பணிப்போடு பங்காற்றிய ஒவ்வொருவரும் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கின்றோம். காதல், திருமணம் உள்ளிட்ட எனது வாழ்வின் மகிழ்வான தருணங்கள் இடம்பெற்றுள்ள இந்த ஆவணப்படத்தில் இனிமையான நினைவுகளை சுமக்கும் பல்வேறு திரைப்படங்களின் காட்சிகளை பயன்படுத்தி கொள்ள நல்ல மனம் கொண்ட பலரும் உடனடியாக சம்மதம் தெரிவித்த நிலையில் என் வாழ்வின் மகத்துவமான காதலை கண்டடைந்த நானும் ரவுடிதான் திரைப்படம் இல்லாததன் வலி மிகவும் கொடுமையானது. நெட்ஃப்ளிக்ஸில் வெளியாகவிருக்கும் ஆவணப்படத்தில் நானும் ரவுடிதான் படத்தின் காட்சிகளையும் பாடல்களையும் புகைப்படங்களையும் பயன்படுத்தும் வகையில் உங்களிடமிருந்து NOC பெறுவதற்கான எங்கள் எல்லா போராட்டங்களும் தோல்வியடைந்தன. 2 ஆண்டுகளாக காத்திருந்தும் எந்தவித பலனும் அளிக்காத நிலையிலேயே மீண்டும் படப்பிடிப்பை நடத்தி மறுதொகுப்பு செய்து தற்பொழுது வெளியாக உள்ள ஆவணப்படத்தை உருவாக்கியிருக்கின்றோம். நானும் ரவுடிதான் திரைப்படத்தின் பாடல்கள் இன்றளவும் ரசிகர்களால் கொண்டாடப்படுவதற்கு முக்கியமான காரணம் இதயத்திலிருந்து எழுதப்பட்ட அதன் வரிகள். ஆனால் அந்த வரிகளை கூட ஆவணப்படத்தில் பயன்படுத்தி கொள்ளக்கூடாது என்பது எந்த அளவிற்கு வருத்தத்தை ஏற்படுத்தும் என்பது உங்களை தவிர மற்ற அனைவருக்கும் புரியும்.
தடையில்லா சான்றிதழான NOC மறுக்கப்பட்டது வியாபார ரீதியாகவோ அல்லது சட்ட ரீதியாகவோ இருந்திருந்தால் நிச்சயமாக அதனை ஏற்றுக்கொண்டிருப்பேன். ஆனால் முழுக்க முழுக்க என் மீதான தனிப்பட்ட வெறுப்பால் மட்டுமேயான உங்களது இந்த நடவடிக்கைகளை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? சமீபத்தில் வெளியான ட்ரெய்லரில் பயன்படுத்தப்பட்டிருக்கும் 3 வினாடி வீடியோவிற்கு எதிராக லீகல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. அதிலும் தனிப்பட்ட முறையில் எடுக்கப்பட்ட ஏற்கனவே இணையதளத்தில் பகிரப்பட்ட ஒரு காட்சிக்கு 10 கோடி நஷ்ட ஈடு கேட்டிருப்பது மிகவும் வினோதமாகவும் இருக்கிறது. கீழ்த்தரமான இந்த செயல் ஒரு மனிதராக நீங்கள் எப்படிப்பட்டவர் என்பதை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. மேடைகளில் உங்கள் அப்பாவி ரசிகர்கள் முன் பேசுவதைப் போல 1% கூட உங்களால் நடந்து கொள்ள முடியாது என்பதை நானும் எனது கணவரும் நன்றாகவே அறிந்திருக்கின்றோம். ஒரு தயாரிப்பாளர் அவரது படங்களில் பணியாற்றும் கலைஞர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையையும் அவர்களின் சுதந்திரத்தையும் கட்டுப்படுத்த முடியுமா என்ன? நீங்கள் தயாரிப்பாளர் தானே தவிர சட்டத்திட்டங்களுக்கு எல்லாம் அப்பாற்பட்ட பேரரசன் கிடையாது. சட்டப்பூர்வமான உங்களது நடவடிக்கைகளை சட்டப்பூர்வமாக எதிர்கொள்ள நாங்களும் தயாராகவே இருக்கின்றோம். நானும் ரவுடிதான் படம் சம்பந்தப்பட்ட காட்சிகளுக்கும் பாடல்களுக்கும் தடையில்லா சான்றிதழ் வழங்குவதற்கான காப்பிரைட் காரணங்களை நீங்கள் நீதிமன்றத்தில் விளக்கிக் கொள்ளுங்கள். ஆனால் கடவுள் மன்றத்தில் நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டிய சில விஷயங்கள் இருக்கின்றன. நானும் ரவுடிதான் வெளியாகி 10 ஆண்டுகளை கடந்த பின்பும் உங்களது இழிவான செயல்களை மறைக்கும் வகையிலான போலியான முகமுடியை அணிந்து கொண்டு உங்களால் வலம் வர முடியும். ஆனால் தயாரிப்பாளராக பெரும் வெற்றியை கொடுத்த ரசிகர்களால் இன்றளவும் கொண்டாடப்படும் ஒரு திரைப்படத்திற்கு எதிராக உங்களது கொடும் சொற்களை என்னால் ஒருபொழுதும் மறக்கவே முடியாது. அதனால் ஏற்பட்ட காயமும் என்றென்றும் மாறாது. அந்த படத்தின் வெற்றி உங்களை உளவியல் ரீதியாக வெகுவாக பாதித்ததை சினிமா நண்பர்கள் மூலமாக அறிந்து கொண்டேன். பின்னர் சினிமா விழாக்களில் நீங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்திய விதம் சாதாரண பார்வையாளர்களுக்கும் அதனை நன்றாகவே புரிய வைத்தது. எந்த ஒரு துறையிலும் வியாபார ரீதியான போட்டிகள் தவிர்க்க முடியாதவை. ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் ஒருவர் இன்னொருவரின் தனிப்பட்ட வாழ்க்கையில் தலையிட முடியாது. அநாகரிகமான இந்த செயல்களை செய்வது உங்களை போன்ற பிரபலமான நடிகரே ஆனாலும் தமிழ்நாட்டு மக்கள் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். கடந்த காலங்களில் உங்களோடு பயணித்தவர்களின் வெற்றியை எந்த கோபமும் இல்லாமல் சமாதானத்துடனும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என இந்த அறிக்கை மூலமாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த உலகம் எல்லோருக்குமானது. கடின உழைப்பால், கடவுளின் ஆசீர்வாதத்தால், மக்களின் பேரன்பால் உங்களுக்கு தெரிந்தவர்கள் கூட உயரங்களை அடையலாம். சினிமாவில் எந்த பின்புலமும் இல்லாத சாதாரண மனிதர்களும் பெரிதாக வெற்றிகளை பெறலாம். யார் வேண்டுமானாலும் நண்பர்களுடனான தொடர்பால் மகிழ்ச்சியாக இருக்கலாம். உங்களிடம் இருக்கும் எது ஒன்றையும் எவரும் பறித்து கொள்ளப் போவதில்லை. அடுத்து இசை வெளியீட்டு விழாவில் இது எதுவுமே நடக்கவில்லை என மறுத்து கற்பனையாக சில கதைகளை புனைத்து அதையே உண்மை போல நீங்கள் சொல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் அதனை கடவுள் பார்த்து கொண்டிருப்பார் என்பதை மறுத்து விடாதீர்கள். மகிழ்வித்து மகிழ் என்பதே உண்மையான மகிழ்ச்சி. கொண்டாட்டங்கள் நிறைந்த இந்த வாழ்வை எல்லோரும் புன்னகையோடு கடக்க வேண்டும் என்பதையே எனது குறிக்கோளாக கொண்டிருக்கின்றேன். அதனை அடிப்படையாக கொண்டே இந்த ஆவணப்படமும் உருவாக்கப்பட்டிருக்கிறது.
இதனால் ஏறும் எல்லா மேடைகளிலும் நீங்கள் சொல்லும் ஸ்ப்ரெட் லவ் என்பதை வெறும் வார்த்தையாய் மட்டுமின்றி ஒரே ஒரு முறையாவது வாழ்க்கையிலும் கடைபிடிக்க நீங்கள் முயற்சிக்க வேண்டும் என இனி நானும் கடவுளிடம் வேண்டிக் கொள்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். திடீரென நடிகர் தனுஷ் குறித்து நயன்தாரா வெளியிட்டுள்ள இந்த அறிக்கை ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.